Gardening tamil நேயர்களுக்கு வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய செடி பார்த்திங்கன்னா butterfly bush. ஸோ நான் மறுபடியும் இந்த வீடியோ கொடுக்குறதுல ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா தமிழ் யூடியூப்லேயே நம்ம தான் ஃபஸ்ட் டைம் இந்த செடியை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது பிளான்ட் லவராக இருக்காங்க, இல்லை புதுவிதமான பூச்செடிகள் வளர்க்கணும்னு விருப்பப்படுறாங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த செடியை வந்து பார்க்கலாம். இதனுடைய பேர்லேயே வந்து butterfly bush அப்படின்ட்டு இருக்கு இல்லையா? ஸோ பட்டாம்பூச்சிகளுக்காகவே கடவுள் ஒரு செடியை படைச்சிருக்காரு அப்படின்னு சொன்னால் இந்த butterfly bush வந்து சொல்லலாம். ஏன்னா butterfliesக்கு வந்துட்டு இதிலிருந்து வரக்கூடிய அந்த தேனாகட்டும் இல்லை வாசனை ஆகட்டும் ரொம்பவே அட்ராக்ட் பண்ணும். ஸோ அதனால் butterfliesக்கு இந்த செடிகள் ரொம்ப பிடிக்கும். ஸோ butterfly garden வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த செடியை வந்து நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம். பட் இது வந்து எந்த butterfliesக்குமே ஒரு ஹோஸ்ட் பிளான்ட்டாக இருக்காது, பட் ஃபீடிங் பிளான்ட்டாக வந்து இந்த பிளான்ட் கண்டிப்பாக இருக்கும். இந்த பிளான்ட்ஸோட நேட்டிவ் அப்படின்னு பார்த்தோம்னா சைனா. ஸோ சைனாலேருந்து தான் மற்ற நாடுகளுக்கு வந்து இந்த செடிகள் வந்து ஸ்ப்ரெட் ஆகிருக்கு. ஸோ மற்ற இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது நம்ம கண்ட்ரி இல்லாமல் ஃபாரின் கண்ட்ரிஸ் எல்லாம் பார்க்கும்போது விதைகள் மூலியமாகவே ரொம்ப சீக்கிரமாகவே ஸ்ப்ரெட் ஆகி வளரக்கூடிய ஒரு வகையான செடி தான் இது. ஸோ எனக்கு வந்து இன்னும் இங்கே வந்து சீட்ஸ் வந்து ஃபார்ம் ஆகலை, நான் பார்க்கல இன்னும் சீட்ஸ் வந்துட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு புஷ் டைப்பில் வளரக்கூடியது. பேர்லேயே இருக்கு இல்லையா butterfly bush அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் கீழே வைக்கிறீங்க அப்படின்னா நம்மளை விட நல்லா உயரமாகவே ஒரு மரம் மாதிரி வளராது, நல்லா ஒரு புஷ் மாதிரி நல்லா அடர்த்தியாக, உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணுன்னா மருதாணி செடியெல்லாம் வளருது இல்லையா, அந்த மாதிரி வளரும். மருதாணி செடி, காட்டு சூரியகாந்தி செடி பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், அது அப்படியே நல்லா புஷ் டைப்பில் நல்லா வளர்ந்து நிற்கும். அந்த மாதிரியான ஒரு தோற்றம் தான் வந்து இந்த butterfly bush வந்து இருக்கும். இது வந்து நல்லா ஃபாஸ்ட்டாக வளரக்கூடிய ஒரு செடி. இந்த செடியில் நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் வந்து நமக்கு இருக்குது. ப்ளூலேருந்து பர்பிள் வரைக்கும் எடுத்துட்டோம்னா ரொம்ப லைட் ஷேட்ஸ்லேருந்து நல்லா டீப் ஷேட்ஸ் வரைக்கும் கிடைக்குது. அதுக்கப்புறமா பிங்க் அண்ட் ரெட் ஷேட்ஸ்ன்னு எடுத்துட்டிங்கன்னா நல்லா ராஸ்பெரி கலர், நல்லா dark pink, light pink, medium pink, peach colours, red கலர்லே ரெட்லேயே வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு லைட் ஒரு ஷேட் வந்து லைட்டாக இருக்கிற மாதிரி. ஸோ இந்த மாதிரி பல வெரைட்டிஸ் வந்திருக்கு. எல்லோ அண்ட் ஆரஞ்சு ஷேட்ஸ் வந்திருக்கு, ஒயிட் ஷேட்ஸ் வந்திருக்கு. பட் நமக்கு இங்கே காமனாக கிடைக்கக்கூடிய லேவெண்டர் கூட இருக்குது. உங்களுக்கு அந்த பர்பிள் அண்ட் ப்ளூ வந்துட்டு ஷேட்ஸ் வந்து கம்மியாக கம்மியாக உங்களுக்கு ஒரு ஒரு கலர் டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். ஸோ இவ்வளோ வெரைட்டிஸ் இருந்தாலும் நமக்கு இங்கே வந்து இந்த ஷேடு வந்து காமனாக கிடைக்கக்கூடிய ஒரு கலர். இது போக வந்து டீப் பர்பிள் வந்து ஆன்லைனில் வந்து அவைலபிளாக இருக்குது. நர்சரிஸில் வந்து இதனுடைய அவைலபிலிட்டி அப்படிங்கிறது ரொம்ப கம்மி தான். எங்கேயாவது ஒரு நர்சரிஸில் மேபி வச்சுருக்கலாம். மோஸ்ட்லி ஆன்லைனில் நம்ம கொஞ்சம் சர்ச் பண்ணோம் அப்படின்னா அந்த செடிகள் வந்து கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. கண்டெய்னர்ஸில் ரொம்ப ஈஸியாகவே இந்த செடிகளை நம்ம வளர்த்திடலாம். நான் வந்து ரொம்ப சின்ன சைஸ் கண்டெய்னர் எடுத்திருக்கேன். Because நான் சொன்ன மாதிரி தான் இடம் பற்றாக்குறை இருக்கிறதுனால நீங்கள் வந்து கண்டெய்னர்ஸில் வளர்க்க போகிறீங்க அப்படின்னா ஒரு டுவெல் இன்ச் இல்லை ஃபோர்டீன் இன்ச் அந்த ஸ்பேஸ் கொடுத்தீங்கன்னா நல்லா புஷ்ஷியராகவே இந்த செடிகள் வந்து வளர ஆரம்பிச்சிடும். அண்ட் வந்து நல்லா புஷ் புஷ்ஷாக வந்து இருக்கக்கூடிய ஒரு புஷ் டைப் பிளான்ட் அப்படிங்கிறதுனால வளர்ச்சியும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குங்கிறதுனால கண்டிப்பாக வந்து இயர்லி ஒன்ஸ் வந்து ப்ரூனிங் வந்து இந்த செடிகளுக்கு அவசியம். பட் அதர் கண்ட்ரீஸ் வந்து கன்சிடர் பண்ணும்போது மிட் சம்மர்லேருந்து அவங்களுடைய ப்ரூனிங் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அது வந்து கொஞ்சம் கரெக்டான டைம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் நம்மளோட கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ்க்கு எனக்கு சம்மரில் ப்ரூன் பண்ணுறது அப்படிங்கிறது கொஞ்சம் ரிஸ்க்கான ஒரு வேலை தான் இல்லையா? ஸோ அது வந்து ப்ரூனிங் வந்து நான் எனக்கு கொஞ்சம் அப்சர்வ் பண்ணிட்டு தான் அதில் ஒரு கரெக்டான அப்டேட் வந்து கொடுக்க முடியும். கண்டிப்பாக அதை நான் செக் பண்ணிவிட்டு ஃப்யூச்சரில் வந்து நான் உங்களுக்கு வீடியோ வந்து கொடுக்குறேன். அண்ட் then வந்து சன்லைட் சன்லைட்டுன்னு பார்த்தீங்கன்னா வந்து இது நல்லா ஃபுல் சன்னில் ஒரு எயிட் ஹவர்ஸ் சன்லைட்டில் இருக்கக்கூடிய ஒரு செடி தான். பட் என்னென்னா நம்மளுடைய இந்த வெயில் வந்து ரொம்ப ஹார்ஷாக இருக்கும்போது இது தாங்க மாட்டேங்குது. இலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிளாக் கலராக வந்து மாற ஆரம்பிச்சிருது அந்த டிப்ஸ் எல்லாமே வந்துட்டு. ஸோ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா பார்ஷியல் ஷேட் அந்த மெத்தடில் தான் வந்து இப்போ இந்த செடிகளை வளர்த்திட்ருக்கேன். ஸோ பார்ஷியல் ஷேட்னா ஒன்றும் கிடையாது, பவளமல்லி செடி கீழே வந்து இந்த செடிகளை வந்து நான் வச்சுருக்கேன். ஸோ அலமன் புஷ்ஷும் அது கீழே தான் இருக்குது, இந்த butterfly bush உம் அங்கே தான் இருக்குது. ஸோ என்னென்னா காலையில் அந்த பதினோரு மணி வரைக்கும் அடிக்கிற வெயில் வந்து டைரெக்டாக அந்த செடிகள் மேலே படும். ஆனால் அதுக்கப்புறம் வர்றது வந்து இந்த மரத்தினுடைய நிழல் வந்து வர்றதுனால ஸோ அந்த டைம் வந்து வெயில் வந்து டைரெக்டாக படாது. ஸோ கூலர் கிளைமேட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் டைம் நம்ம அந்த ஊட்டி, கொடைக்கானல் இந்த மாதிரி ஏரியாவில் வந்து அவங்க வந்து ஃபுல் சன்லையே வைக்கலாம் அந்த செடிகளை. எயிட் ஹவர்ஸ் கூட ஃபுல் சன்னில் வச்சு வளர்த்தலாம். பட் நம்ம கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ்க்கு வந்துட்டு கண்டிப்பாக ஒரு பார்ஷியல் ஷேட் கொடுக்கும்போது இந்த செடிகளுடைய வளர்ச்சி வந்து ரொம்ப நல்லாவே இருக்குது. பூக்கள் வந்து எந்த விதத்துலையும் பாதிக்கப்படுறதில்ல, அது வாட்டிக்கு பூக்கள் வச்சுக்கிட்டே தான் இருக்குது. அண்ட் பூக்கள்னு சொல்லும்போது பார்த்திங்கன்னா இதுக்கும் ஒரு குறிப்பிட்ட சீசன் இருக்குது. ஸ்ப்ரிங்லேருந்து கொஞ்சம் ஃபால் வரைக்குமே வந்து பூக்கக்கூடிய, அதாவது நம்ம வின்டருக்கு முன்னாடி வரைக்குமே நல்லா பூக்கக்கூடிய ஒரு செடி தான் இது. ஸோ இதுவும் எவ்வளோ மந்த்ஸ் வந்து பூக்கள் எடுக்குது அப்படிங்கிறத நான் கொஞ்சம் அப்சர்வ் பண்ணணும் ஃப்யூச்சரில். ஸோ பட் பூக்கள் வந்து ஒன்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டா நல்லாவே எடுக்குது. நல்லா எல்லா கிளைகள்லையுமே ஒரு ஒரு பிரான்ச்சஸ்லேயுமே வந்து மொட்டுக்கள் வந்து விட்டுட்டு அதுலேருந்து நிறைய பூக்கள் வந்து பூக்க ஆரம்பிச்சிருது. அடுத்ததான் வந்து இது வந்து ஒரு நல்ல டிராஃப்ட் டாலரண்ட் பிளான்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது எந்த அளவுக்கு மண்ணில் இருக்கக்கூடிய வறட்சியை வந்து ஒரு செடி வந்து தாங்கி வளருது அப்படிங்கிறது தான் நம்ம அந்த டிராஃப்ட் டாலரண்ட் அப்படின்னு சொல்கிறோம். பட் இந்த செடி வந்து நம்ம நான் பார்த்த வரைக்கும் வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஈரப்பதமே இல்லை, மண் வந்து ஃபுல்லாக நல்லா காஞ்சி ட்ரை ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு அரை நாள் ஓகேவாக இருக்கும். அதுக்கப்புறம் அப்படியே அந்த குட்டி குட்டி பிரான்ச்சஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாம் அப்புறம் இந்த இலைகள் எல்லாமே என்ன ஆயிரும்னா அப்படியே தொங்க ஆரம்பிச்சிரும், தலையை கவுத்தி போட்ட மாதிரி. அதுக்கப்புறமாவும் நீங்கள் தண்ணி ஊற்றலை, நெக்ஸ்ட் டே தான் பார்க்குறீங்க, இல்லை நெக்ஸ்ட் டே ஆஃப்டர்நூன் அந்த மாதிரி டைமில் நீங்கள் போய் தண்ணி ஊற்றுறீங்க, இல்லை ஈவினிங் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம் அப்படின்னு விட்டுட்டிங்கன்னா டூ டேஸ் ஆயிடுச்சு அப்படின்னா ஒன்ஸ் அந்த தொங்குன இலை தொங்குனது தான், அதுக்கப்புறம் அதை ரெக்கவர் பண்ண முடியாது, அது அப்படியே காஞ்சி போயிடும். ஸோ கரெக்ட் டைமில் தண்ணி கொடுக்குறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் இந்த செடிகளை வந்து நீங்கள் நல்ல ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி வந்து நல்லா இருக்கணும். ஏன்னா இதில் வந்து நீங்கள் இந்த மூடாக்கு போடுறது, ஈரப்பதம் வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மூடாக்கு போடுறதெல்லாம் இந்த செடிகளில் நீங்கள் போடக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஈஸியாக வந்து வேரல்கள் வந்து தாக்கக்கூடிய ஒரு செடி தான் இது. ஸோ ரொம்ப தண்ணி வந்து சொத சொதன்னு இருந்ததுனாலும் ஈஸியாக வேரல்கள் வந்துடும். ஸோ தண்ணீர் அப்படிங்கும்போது கொஞ்சம் நம்ம கவனமாக இந்த செடிகளுக்கு வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மண்கலவை. மண்கலவை அப்படின்னு பார்க்கும்போது நல்ல ரிச் சாயிலாக இருந்தாலும் சரி, இல்லை புவர் சாயிலாக இருந்தாலும் சரி, கிளே சாயிலாக இருந்தாலும் சரி, இந்த செடிகள் வந்து நல்லா வளர்ந்து வரக்கூடிய ஒரு தன்மை கொண்டது.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு soil mix, அந்த பாட்டிங் மிக்ஸ் கொடுக்கும்போதே நீங்கள் போன் மீல், எப்சம் சால்ட் இதெல்லாம் போட்டுட்டீங்க அப்படின்னாவே இந்த செடிகளுக்கு போதுமானது, நல்லாவே வளர்ந்து வரும். அது கூட கொஞ்சம் இலை தழைகள், காஞ்ச இலை சருகுகள் இதெல்லாமே போட்டு அந்த soil mix பண்ணும்போது இன்னுமே பெஸ்ட்டாக இருக்கும். அண்ட் உரங்கள்னு வரும்போது இந்த செடிகள் வந்து ஹெவி ஃபீடர்ஸ் கிடையாது. நீங்கள் உரங்கள் கொடுத்தாலும் கொடுக்கலைனாலும் அதோடைய சீசனில் வந்து அது பூக்கள் வந்து பூக்கள் எடுத்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ உரங்கள் வந்து ரொம்ப வந்து வேர்ஸ்டான கண்டிஷன்ஸில் வந்து செடி வளர்ச்சி இல்லை, அதுக்கு எந்த நியூட்ரியன்ஸும் போகாத மாதிரி இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா அந்த டைமில் நம்ம உரங்கள் கொடுத்தா போதும். ஸோ உரங்கள் அப்படின்னா பெருசாக இந்த செடிகளுக்கு எதுவும் தேவை கிடையாது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா டெட் ஹெட்டிங். பூக்கள் வந்து பூத்து முடிச்சதுக்கப்புறமா நம்ம ஆஸ் யூஷுவல் கட் பண்ணி விட்டோம் அப்படின்னா அடுத்த நியூ க்ரோத்ஸ் வந்து கொஞ்சம் ஃபாஸ்டராக இருக்கும். அது போக இந்த சீட்ஸ் வந்து ஒன்று வைக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா செல்ஃப் சீடிங் பண்ணிவிட்டு நிறைய செடிகள் வந்து முளைக்க ஆரம்பிச்சிரும். ஸோ அதை ஸ்டாப் பண்ணுறதுக்காகவும் நம்ம வந்து டெட் ஹெட்டிங் பண்ணலாம். அடுத்ததாக வந்து பூச்சி தாக்குதல், நோய்கள் அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக இந்த செடிகளுக்கும் நோய்கள் வரும், பூச்சி தாக்குதல் வந்து வரும். பட் இது வரைக்கும் நம்ம செடிக்கு எந்த விதமான பூச்சி தாக்குதல் வந்து நான் பார்த்தது கிடையாது. பட் காமனாக வரக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வேரழுகல். அதை நம்ம கொஞ்சம் தண்ணியில் வந்து தண்ணி வந்து எப்போ தேவையோ அப்போ கொடுத்து அதுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். மற்றபடி பூச்சி தாக்குதல் இருக்குது அப்படின்னா நம்ம நார்மல் நீம் ஆயில் சொல்யூஷனே போதுமானது. ஸோ ஓவரால் பார்த்தீங்கன்னா பிகினர்ஸ் கூட இந்த செடி வந்து ட்ரை பண்ணலாம். பட் மழைக்காலங்களில் மழைக்காலம் ஸ்டார்ட் ஆகும்போது நீங்கள் இந்த செடிகளை வாங்கி ட்ரை பண்ணலாம். ஸோ செடி வந்து எந்த கண்டிஷனில் வந்தாலும் ஒரு மழை ரெண்டு மழை பெய்யும் போது நம்மளால் ஈஸியாக காப்பாற்றிட முடியும். ஸோ மோஸ்ட்லி வந்து நீங்கள் புதுசாக செடி வளர்க்குறீங்க அப்படின்னா அந்த மழைக்காலம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ எனக்குமே இந்த செடிகள் வந்து புதுசு தான். நான் என்ன அப்சர்வேஷனில் தான் வச்சுருக்கேன். ஸோ என்ன நான் என்னெல்லாம் அப்சர்வ் பண்ணுறேன் அப்படிங்கிறத கண்டிப்பாக ஃப்யூச்சரில் ஒரு வீடியோவை நான் உங்களுக்கு கொடுக்குறேன், ட்ரை பண்ணுறேன். அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு இன்னும் என்ன மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். அண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. பிளான்ட் லவர்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. அண்ட் Gardening பிடிக்கும்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற புது அப்டேட்ஸ் உங்களுக்கு மிஸ் ஆகாமல் வந்து சேரும். அண்ட் நன்றி, வணக்கம்.